நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இஸ்திரி போட்டு கொடுக்கும் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எண்ணூறு குடும்பங்கள் அங்கே இருக்கு. இன்ன வரைக்கும் யாரும் போய் அங்கே அரசாங்கத்திலேருந்து பார்த்ததா செய்தியே இல்லை. அவங்கள அவங்களுடைய கவலை ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து துணி வெளியிலேருந்து வாங்கி கொண்டு வந்து துவைத்து போட்ட துணியெல்லாம் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறுமுகநேரி ஆறுமுகநேரியில் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் தொழிலாளர்கள் பா பாதிச்சிருக்காங்க. அதாவது அங்கே வந்து செங்கல் சூளைகள் அதிகம். அந்த இடத்துலையும் மக்கள் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அரசாங்கத்திலேருந்து யாரும் போய் பார்க்கல. அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து விவசாயிகளும் பாதிப்பாங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலேயே சில இடங்கள்ல வந்து நல்ல விவசாயமும் நடக்குது. அதுல எல்லாரும் வந்து இந்த பொங்கலுக்காக அறுவடைக்கு தயாரா இருந்த நிலைமையில வாழை சாகுபடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கருக்கு குறையாம செஞ்சிருக்காங்க. அது எல்லாம் முழுதும் அந்த வாழை மரமே தண்ணி ஒரு வாரமா அவங்களுக்கெல்லாம் ஏதாவது வந்து அரசாங்கம் வந்து நிவாரணம் செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ அரசாங்கம் என்ன சொல்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் பணம் இல்லை எங்க கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. நான் அந்த அரசாங்கத்துக்கிட்ட கேட்கறது ஒரே ஒன்றுதான். இப்போ இங்க வந்து சென்னையில கார் பந்தயம் நடக்கிறதா இருக்கு. அதாவது அந்த துறை மந்திரி யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க என்ன பண்றாங்க, அரசாங்கத்திலேருந்து ஒரு தொகையை ஒதுக்குறாங்க. சிஎம்டிஏ அவங்க ஒரு தொகையை ஒதுக்குறாங்க. சென்னை மாநகராட்சியும் ஒரு தொகையை அதற்கு கொடுக்குது. தனியாரும் ஒருத்தங்க அதில் சேர்றாங்க. சேர்ந்து இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவுல ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நடக்கிற நிகழ்ச்சி அது. ரெண்டே நாள் தான் நடக்குது. நீங்க பார்த்துருப்பீங்க, இங்க பக்கத்துல சென்னையிலே ரொம்ப அழகான சாலை வசதி செஞ்சிருக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொடிமர சாலை, அண்ணா சாலை, சுவாமி சிவானந்தா சாமி சாலை, காமராஜர் சாலை. இந்த நாலு சாலையும் சுத்தி வருவதற்கு மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். ஏற்கனவே நல்லா இருக்கு அந்த ரோடு. ஆனா கார் பந்தயம் நடத்தணும்னா ரோடை இன்னும் மென்மையா செஞ்சாகணும். அதுபடி செய்யணும். அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, இருநூத்தி நாற்பது கோடி இந்த நாலு சாலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வளைவுகள் இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து இவங்க போர்க்கால அடிப்படையில் ஜனவரியில நடத்துறது. அத இவங்க என்ன பண்றாங்க, போர்க்கால அடிப்படையில, ஏன்னா எல்லாருக்கும் கண்ணு முன்ன நடக்குது, எல்லாரும் போய் அந்த இடங்களையே நீங்க சுத்தி பார்க்கலாம். அங்க வேலையை வந்து என்ன செய்யறாங்க, ப்ரீகாஸ்ட்னு சொல்லுவாங்க. தனியாக வச்சு கலவையெல்லாம் சேர்த்து கம்பி கட்டி சுவர்களை எழுப்புவாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்து எழுப்பி ராட்சச கிரேனை வச்சு தூக்கி ரோடு ஓரங்கள்ல எல்லாம் அடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இரும்புனால வந்து அவங்க எல்லா கேலரி உட்கார்ந்து பார்ப்பதற்கு ரெண்டு பக்கமும் அமைக்கிறாங்க. இந்த வேலைய இவ்வளவு துரிதமா ரெண்டு நாள் நிகழ்ச்சிக்காக செய்யறாங்க. ஆனா அவங்க கிட்ட நான் ஒண்ணு கேக்குறேன், இருநூத்தி பணம் இல்லைன்னு சொல்றீங்க ஒரு பக்கம், இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய போட்டு இந்த ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம், மொத்தம் வந்து ஆறு மணி நேரம் தான் அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதுக்கு உங்களால செலவு பண்றதுக்கு பணம் எங்க இருக்கு? இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனா இந்த மாதிரி வேலைகள் போர்க்கால அடிப்படையில இந்த அரசாங்கம் செய்யுது. ஆனா மக்கள் வந்து அங்க தண்ணியில கிடக்குறாங்க, ஒரு வாரமா இருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இடுப்பளவு தண்ணி, அதை எடுக்க வழி இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. எந்த வேலையை இவங்க போர்க்கால அடிப்படையில செய்யணும்? மக்கள் பிரச்சனையில இவங்க போர்க்கால அடிப்படையில வேலைகளை செஞ்சாங்கன்னா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். அதை விட்டுட்டு உங்க வீட்டு பையன் ஒண்ணு நடத்தணும்னு சொன்னா இது என்ன, வீட்டுல விளையாடுற குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா வந்து கார் வாங்கி கொடு, பொம்மை வாங்கி கொடு கதையாது. இது அரசாங்கம். அதனால நீங்க வந்து இந்த மாதிரி அளவு இடத்துக்கு வந்து இருநூத்தி நாற்பது கோடி செலவு பண்றீங்க. இது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சவொடனே அது எல்லாத்தையும் எடுத்துருவாங்க.
திரும்ப நம்ம சகஜமா எப்போதும் போற மாதிரி தான் நம்ம போக போறோம். இது இப்ப உள்ள பண நெருக்கடி அரசாங்கத்துக்கு இருக்கிற நிலைமையில இதை இந்த அரசாங்கம் செய்யலாமா? அதான் என்னோட கேள்வி. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, பணம் இல்லைங்கிறாங்க. எண்பது கோடி ரூபா போட்டு ஒரு பேனாவை கடல்ல உள்ளார வைக்க போறோங்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? நீங்க முதல்ல மக்கள் பிரச்சனையை பார்க்கணும், அதுக்காக பணத்தை ஒதுக்கணும், அதுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். இப்ப எண்ணூர்ல எடுத்துங்க, சென்னையில ஃபுல்லா வந்து ஆயில் எண்ணெய் கலந்துருக்கு. வீட்டுக்குள்ள எல்லாம் தார் அள்ளுற மாதிரி அள்ளி அள்ளி காட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன நிதி கொடுக்குறீங்க நீங்க? வீட்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறோம். அதனால பாதிக்கப்பட்ட வீடு வந்து ஆறாயிரத்தி எழுநூறு, அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். எழுநூத்தி எண்பத்தி ஏழு படகு அங்க வந்து சேதம் அடைஞ்சிருக்கு, அவங்களுக்கு ஒரு படகுக்கு பத்தாயிரம் கொடுக்குறோங்கிறீங்க. அது அது மட்டும் இல்லை, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வும் காணணும் நம்ம செய்ய. அது மட்டும் இல்லாம இவங்க விளம்பரத்தை ஒண்ணுமே ஒன்ன மட்டுமே நம்பி இருக்காங்க. அதாவது விளம்பரத்தை கொடுத்துட்டு நான் இதை செஞ்சுட்டேன் அதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தேர்தல்ல என்ன சொன்னாங்க, இது கடன் வாங்கினவங்களுக்கு முழுசும் வந்து நாங்க தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னாங்க. இன்ன வரைக்கும் செஞ்சாங்களா? செய்யல. ஆனா இந்த மாதிரி இருநூத்தி நாற்பத்தஞ்சு நாற்பது கோடியை போட்டு ரெண்டு நாலு கூத்துக்கு வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கிற இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட மூணு வருஷமா ஏழை பிள்ளைங்க படிக்கிற கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பதினொன்னு பன்னெண்டு படிக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு லேப்டாப்பு மடிக்கணினி கொடுக்கணும். அதை கொடுக்கல இந்த அரசாங்கம். ஏன்னா அதை நான் வந்து அவங்களால அவங்க தாய் தகப்பனால வாங்கி கொடுக்க வசதி இருக்காது. பையனோ அந்த பொண்ணும் காலேஜ் படிப்புக்கு போறதுக்கு முன்ன அவங்களுக்கு மடிக்கணினியை ஆப்ரேட் பண்ண செய்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அம்மா வந்து அந்த இதை கொடுத்தாங்க. ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, கேட்டா பணம் இல்லைங்குது. லேப்டாப்பை இப்பதான் பாத்துக்கிட்டு இருக்கோம், லேப்டாப்பு கொடுக்கலாமா அல்லது வந்து வேற இது கொடுக்கலாமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த அரசாங்கம் விளம்பர அரசாங்கமா இருக்கு. சரி, அது ஒரு பக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா பால், ஆவின் பால்.
நாங்க எங்க ஆட்சி நடந்தப்ப எல்லாம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எங்கேயாவது போய் நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஆவின் பால் கிடைக்கல அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லியிருப்பீங்களா? இல்ல, சகஜமா எப்ப வேணாலும் போனா வாங்கிக்கலாம். ஆனா இன்னைக்கு சூழ்நிலை என்ன, அதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மா வந்து கோட்டைக்கு போயிட்டு வருவாங்க. வரும்போது இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உட்கார்ந்து பேசுவோம். அப்போ அம்மா என்ன பண்ணாங்க, ஏழை பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், இந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு தொழில் இருக்கணும் அப்படிங்கிறத நினைச்சு ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா குறைச்சலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் மாடுகளை வாங்கி கொடுக்கும். அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து அதை லோன் போட்டு அந்த பேங்கை கூப்பிட்டு பேச வச்சு அவங்களுக்கு ஒரு சப்சிடி, அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க பேர்ல தமிழக அரசே கட்டிடும், மீதியை அவங்க லோனை அடைச்சிக்கணும், அந்த பால் கறந்து விற்று அடைச்சிக்குவாங்க. அப்படி இருந்தது. அதை நாங்க தொடர்ந்து சைக்கிள் மாதிரி செய்யணும், அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நான் கண் கூட பார்த்தது, நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு செஞ்சதுதான் அந்த திட்டங்கள் தான். அதனால என்னாச்சு, நம்மளுக்கு உபரியா பால் இருந்தது. அதை நாங்க பவுடர் பண்ணுவோம். அதை வந்து வெளி நாட்டுக்கும் வித்துருக்கோம், வெளி ஸ்டேட்டுக்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வெண்ணெய், நெய், இந்த இதர பொருள்கள்லாம் நாங்க அதுல இருந்து நாங்க உருவாக்குவோம். ஆனா அதுக்கு எங்க பேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிராமத்தில் உள்ள குடும்ப குடும்பங்களை நீங்க வந்து ஒரு வெண்மை புரட்சிக்கு கொண்டு வரணும். அந்த மாதிரி செஞ்ச ஒரு அரசாங்கம் அம்மா தலைமையில நடந்தப்ப நாங்க செஞ்சோம் அதை. ஆனா இப்ப என்ன தெரியுமா நடக்குது, கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாற்பது லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு அம்மா இருந்தப்ப கொள்முதல் எங்களுக்கு. ஆனா இப்ப அது இல்ல. இப்ப ஒரு இருபது லட்சத்துல இருந்து இருபத்தி ரெண்டு லட்சத்துக்குள்ளதான் போயிட்டு இருக்கு. இவ்வளவு இடர்பாடு, இவ்வளவு வந்து குறைவு இருக்கும்போது, ஜனத்தொகையும் அதிகரிக்கும் போது அந்த பால் எப்படி இங்க பத்தும்? பால் இல்ல. இவங்க என்ன செய்யறாங்க, உடனே உடனே வெளி பிரைவேட்டு பால் உற்பத்தியாளர்கள், பால் வந்து விநியோகிக்கிற கம்பெனிகள் அவங்களோட பேசிக்கிறது, நீங்க ஒரு பாக்கெட் நீங்க எவ்வளவு வேணா கொண்டாந்து வித்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுது. இது எங்க இந்த தவறு நடக்குது அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டணும், உங்களுக்கு எல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றேன். அப்படின்னா நீங்க கிராம பெண்களுக்கு மாடுக்கு நீங்க பண்ணி கொடுத்து அரசாங்கம் அளவு அவங்க பண உதவி செஞ்சு செஞ்சால் நம்மளுக்கு பால் உற்பத்தி பெருகும். நீங்க ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுமே செய்யல, அதை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்கவே இல்லை. யோசிக்காம இருந்துட்டு இன்னைக்கு வந்து குறைவா இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், பால் உற்பத்தி குறைவா பண்றீங்க, ஆனா எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிர்வாகங்கிறது அது பர்மனன்ட். அதனால என்ன ஆகுது, உங்களுக்கு லாஸ் வருது. இது வந்து வேற யாரும் சொல்ல வேணாம், நம்ம வீட்டுல உள்ளவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட கேட்டாவே சொல்லிடுவாங்க. அதனால இந்த அரசாங்கம் வந்து வெண்மை புரட்சிக்கு சும்மா மீட்டிங் போட்டு மேடைக்கு மேடை பேசுறத முதல்ல விட்டுட்டு மக்கள் பணி அப்படிங்கிறதுல இது எல்லாமே சேரும், இதெல்லாம் செய்யணும். அது மட்டும் இல்லை, எங்க பார்த்தாலும் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குங்க இந்த மக்கள். அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை இந்த அரசாங்கம் செஞ்சாகணும். அது மட்டும் இல்லை, இன்னொன்னு சொல்றேன். இவங்க போன வருஷம் என்ன சொன்னாங்க, போன வருடம் ஒரு அறிவிப்பு விட்டாங்க. நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சிருக்காங்களா நம்ம தமிழ்நாட்டு ஜனங்கள் என்னன்னு தெரியல. அதாவது நானூறு யூனிட் வர, அதாவது இருநூறு யூனிட்டு மேல போனா வந்து ஒவ்வொரு வருடமும் பத்து சதவீதம் ஒரு யூனிட்டுக்கு விலை ஏற்றப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கடைபிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்ப அது இந்த மாசத்துல இருந்து சத்தம் இல்லாம அந்த பில்லு உயரும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு இருநூறு யூனிட்ல இருந்து நானூறு யூனிட் உபயோகிக்கிற மக்களுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசா ஏறுது. ஸோ இதே மாதிரி ஆயிரம் யூனிட் வரைக்கும் கொண்டு போறாங்க படிப்படியா பத்து சதவீதம். உங்க வீட்டுல நீங்க எவ்வளவு உபயோகிச்சிருக்கீங்களோ அதுல பத்து சதவீதம் நீங்க கூட கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் வந்து அரசாங்கம் யோசிக்கணும். அது இந்த மாதிரி கஷ்டப்படுற இந்த நேரத்துல மக்கள்கிட்டே பணத்தை வாங்குறதுக்கே நிக்கிறீங்க, அதை முதல்ல நிறுத்துங்க அப்படிங்கிறத நான் கேட்டேன்.
மேடம், இன்னைக்கு திரு எம்ஜிஆருடைய முப்பத்தி ஆறாவது நினைவு தினம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு.
ஆமா,
அதிமுகவுடைய அனைத்து அணிகளையும் என்னுடைய முதல் பணின்னு சொல்லியிருந்தீங்க.
இப்பயும் அதான் சொல்றேன். நிச்சயமா நீங்க பாருங்க, அதாவது இருக்கு இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல, இருக்கு.
அந்த நம்பிக்கை இருக்கா? இது வரைக்கும்
அதாவது ஒண்ணு வச்சு தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துற கடமை எங்களுக்கு இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த அரசாங்கம் தொடர்ந்து இருந்துச்சுன்னா, இந்த திமுக ஆட்சி தொடர்ந்து இருந்தால், அதாவது இலங்கை கதை தான் இங்க தமிழ்நாட்டுக்கும் வரும். அதை மக்களும் புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இப்ப அவங்க சொன்னது எதையுமே செய்யல, எதையுமே போய் ஒரு தெளிவே இல்லை அவங்களுக்கு. நான் நேத்துக்கு கூட அதை தான் சொன்னேன், அவங்களுக்கு தெளிவு இல்லை, இஷ்டத்துக்கு பேசுறாங்க. அத அதோட தன்மையை அவங்க எதையுமே புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடக்கல. அதனால அவங்க தன்னை திருத்திக்கிட்டு, ஏன்னா வாக்களிச்சிருக்க மக்களை வஞ்சிக்காதீங்க அப்படிங்கிறத நான் கேட்டேன்.
ஆனா அதிமுகல வந்து அணிகளுக்கு இடையான அந்த பிளவு, அந்த கேப் வந்து இன்னும் அதிகமாயிட்டே தானே மேடம் இருக்கு. ஓபிஎஸ் தனியா இருக்காரு, எல்லாருமே தனித்தனியா இருக்காங்க. அது சேர்க்க முடியும் நினைக்கிறீங்களா?
நிச்சயமா முடியும், நிச்சயம் முடியும்.
திரு ஓ பன்னீர்செல்வம் வந்து
அதாவது நான் சொல்றேங்க திரும்ப, நிச்சயம் முடியும். ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அது மக்களுக்காக, எங்களுக்காக இல்லை, மக்களுக்காக சொன்னது. அதை நிறைவேற்றுற பொறுப்பு எங்கள்ல எத்தனை அணியா பிரிஞ்சாலும் அவங்களுக்கும் இருக்கு. அதனால இதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும்.
போன வருஷம் மே மாசம் சொல்லியிருந்தாரு திரு ஓ பன்னீர்செல்வம், விரைவில்.
Thank you.